மினிமம் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் எடுப்பாங்க. ஆனால் அந்த ஃபோர்த் ஃபிஃப்த் டேக்கு அவங்களோட கிரேவிங்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க. இப்போ நீங்கள் எப்போவுமே வந்து பிரியாணி சாப்பிடுவாங்க. பட் அவங்க வந்து இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா, ஐயோ நீ வந்து ரொம்ப டயர்டாக இருக்க, நீ காஃபி குடிக்கல, நீ சாப்பிடலங்கிற மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா இன்னுமே உங்களோட கிரேவிங்ஸ் அதிகமாக ஆகும். இந்த ஜீரக தண்ணின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அது வந்து நம்ம வார்மாக குடிக்கணும் அப்படின்னா ஜீரகம் போட்டு கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு அதை ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை எடுத்துக்கலாம். அதுவுமே
ஸோ weight loss அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, டயட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கன்சிஸ்டன்சியாக வந்துட்டு இது ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஏதாவது ட்ரிக் இருக்கா?
ட்ரிக்கு இல்லை. ஸோ இப்போ நீங்கள் உங்களோட கன்சிஸ்டன்ட் டெடிகேஷன், ஸோ அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், டோட்டல் ஹார்ப்ஸ் வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன், கார்போஹைட்ரேட்டே நான் எடுக்க மாட்டேன், கார்போஹைட்ரேட் எடுக்கல அப்படின்னா நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் எடுப்பாங்க. ஆனால் அந்த ஃபோர்த் ஃபிஃப்த் டேக்கு அவங்களோட கிரேவிங்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க பேக் டு ஃபார்ம் வந்துடுவாங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா கிராஜுவலாக இம்ப்ரூவ் பண்ணணும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நீங்கள் எப்போவுமே வந்து பிரியாணி சாப்பிடுவாங்க. பட் அவங்க வந்து இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸோ அந்த இன்னுமே அவங்களோட கிரேவிங்ஸ் அதிகம் பண்ணும். அவங்களோட மைண்டில் சொல்லிகிட்டே இருக்கும், இல்லை நீ வந்து ரொம்ப டயர்டாக இருக்க, பிரியாணி சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ என்ன பண்ணும், போர்ஷன்ஸ் கம்மி பண்ண ட்ரை பண்ணும். ஸோ இப்போ அவங்க ஃபஸ்ட்டு
ஆனால் அது நம்ம எடுத்துக்காதனால நம்ம பாடியில எதுவும் பிரச்சனை வராது, நம்ம மைண்ட்ல வந்து அதை சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
mind, okay. So அது வந்து தான் உங்களோட எல்லாமே என்ன காரணம், நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே உங்களோட மைண்ட் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும். மைண்ட் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டா தான் இது ப்ராப்ளமே கிடையாது. நம்ம தான் டயட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோமே, நம்ம மைண்ட் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ நம்ம மைண்ட் ஃபஸ்ட்டு கிராஜுவலாக அந்த ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வரும். நீங்கள் எடுத்த உடனே டோட்டலாக எல்லாத்தையுமே கட் பண்ணாதான் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். மீன்ஸ் அதை கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ ஒரு விஷயம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டேவே வந்து நீங்கள் ஃபுல்லாக எல்லாமே கட் பண்ணாமல் ஸோ கிராஜுவலாக வந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு சிலர் வந்து காஃபி அடிக்டடாக இருப்பாங்க. இப்போ என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக நான் காஃபி எடுத்துகிட்டே இருக்கணும். காஃபி எடுக்கலைன்னா ஸோ எனக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரியே தோணும், டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், எனர்ஜி இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நான் என்னோட மைண்டுக்கு சொல்லணும், நான் வந்து இன்னைக்கு நான் காஃபி குடித்தேன் அப்படின்னு. அப்போ நான் என்ன பண்ணுவேன், 1 கிளாஸ் நான் எடுக்காமல் ஹாஃப் கிளாஸ், ஸோ அந்த மாதிரி எடுத்துப்பேன். அதே மாதிரி சுகர் 1 ஸ்பூனுக்கு பதிலாக half spoon. Okay, so first என்னோட மைண்டு வந்து நான் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அதுக்கப்புறமா ஸ்லோவாக கிராஜுவலாக வந்துட்டு, ஸோ நான் ஹாஃப் எடுக்கிறேன்னா அதில் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன். ஸோ த்ரூ அவுட் அது அப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ண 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 த்ரூ அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக என்னால் ஃபுல்லாக வந்து 1 கப் காஃபி என்னால் அவாய்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் ஹாஃப் டீஸ்பூன், ஸோ அதுக்கப்புறமா கிராஜுவலாக இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஸோ வித்தவுட் சுகர் வந்து என்னால் அடாப்ட் பண்ண முடியும். ஸோ கிராஜுவலாக அதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது, ஒரு கன்சிஸ்டன்சி உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்த உடனே நான் வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களால் ஃபுல் கன்சிஸ்டண்ட்டாக அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், ஐயோ நீ வந்து ரொம்ப டயர்டாக இருக்க, நீ காஃபி குடிக்கல, நீ சாப்பிடலங்கிற மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா இன்னுமே உங்களோட கிரேவிங்ஸ் அதிகமாக ஆகும்.
ஸோ ஏர்லி மார்னிங் ட்ரிங்க் அப்படின்றது வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ட்ரிங்க் இருக்கா, இல்லை அது ஒர்க் ஆகுதா வெயிட் லாஸ் பண்றதுக்கு?
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீர் தண்ணின்னு சொல்லுவாங்க, நீங்கள் தெரியுமா?
நீரா தண்ணி, அந்த சாதமோட தண்ணி.
நீர் தண்ணி. ஸோ முன்னாடி நாள் சாதம் ஊற வச்சு ஸோ அந்த தண்ணி குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாட்டரை வந்து இப்போ யாருமே எடுத்துக்கிறது இல்லை இல்லையா? ஸோ முன்னாடியே தாத்தா பாட்டி எல்லாம் அதை குடிச்சிட்டு தான் வந்து வயலில் வேலைக்கு போவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களோட சாப்பாடு எப்போ இருக்கும் அப்படின்னா அந்த லஞ்சில் தான் வந்து அவங்க சாப்பிடவே செய்வாங்க. அப்போவுமே அந்த பழைய சாதம் தான் அவங்க சாப்பிட்டு வாழ்ந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாங்க. அப்போல்லாம் டயபெட்டிக்ஸ் எல்லாம் இல்லை. ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம் இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப நல்லது. எம்டி ஸ்டொமக்கில் நம்ம அதை எடுத்தோம் அப்படின்னா அதில் அவ்வளோ ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாஸ் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட டயட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலனாலும் இந்த மாதிரியான அந்த வாட்டர் வந்து நம்ம டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது வந்து உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப அதில் நல்ல பாக்டீரியாஸ் நிறையா இருக்கும். ஸோ அது வந்து உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீரக தண்ணின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அது வந்து நம்ம வார்மாக குடிக்கணும் அப்படின்னா ஜீரகம் போட்டு கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு அதை ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை எடுத்துக்கலாம். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அண்ட் நீங்கள் அதுக்கப்புறமா சாப்பிட்ற மீல் வந்து கரெக்டாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு, ப்ளோட்டிங் நிறைய பேருக்கு வந்து டைஜஷன்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும் இல்லையா? ஸோ எப்பவுமே வந்து உங்களோட பெல்லி ஹெவியாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு டைஜஷன் இன்டியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சியா சீட்ஸ் இன்ஃபியூஸ்டு வாட்டர்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுவுமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுவுமே இப்போ ஓவர் நைட் சோக் வாட்டர் வந்து நீங்கள் இப்போ 1 லிட்டர் வாட்டர் வந்துட்டு நைட்டே வந்து சியா சீட்ஸ் போட்டு சோக் பண்ணிவிட்டு மார்னிங் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் weight loss பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது வெயிட் லாஸ்க்குள்ள சீக்வன்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற சீக்வன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஃப்ளோ மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதாவது ஸ்டாட்டிக்காக இல்லாமல் அண்ட் டைனமிக் ஃப்ளோ, அதாவது ஒரே சீக்வன்ஸ் ரிப்பீட்டடாக பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீக்வன்ஸை வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் first cat and cow, so அந்த போர்ஷன் வந்துருங்க. ஓகே, ஸோ இந்த பொசிஷன் வந்துட்டு இதில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ரீத் இன் பண்ண சொல்ல உங்களோட ஹேண்ட் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணும் and leg opposite hand opposite leg extend வந்து breathe in and breathe out பண்ண சொல்ல இந்த நீ பெண்ட் பண்ணி உங்களோட ஆங்கிள் ஹோல்ட் பண்ணும். ஓகேவா? அகெயின் ப்ரீத் இன்ல இப்படி எக்ஸ்டெண்ட் அண்ட் ப்ரீத் அவுட் பண்ண சொல்ல டவுன். ஓகே, ஸோ இதுவே வந்துட்டு நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், ரைட் ஹேண்ட் லெஃப்ட் லெக் பண்ணோம் இல்லையா? ஸோ சேம் இதே மாதிரி இப்போ லெஃப்ட் ஹேண்ட் ரைட் லெக் பண்ணோம். ஓகே, ஸோ எப்படி பண்ணணும்? ஸோ உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், breathe in and right hand வந்து ரைட் லெக் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க and breathe out knee bend பண்ணி ஆங்கிள் ஹோல்ட் பண்ணுங்கள். அகெயின் ப்ரீத் இன் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ரீத் அவுட் டவுன் பண்ணும். ஸோ இப்போ இதுவே வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். So breathe in extend, breathe out hold பண்ணும் and again breathe in and breathe out. So breathe in, breathe out, breathe in, breathe out. So breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. So இப்போ நம்ம பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் சீக்வன்ஸ் தான். ஸோ இதையே நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ண சொல்ல உங்களுக்கு இது கார்டியோ மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும் அண்ட் weight loss பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா மவுண்டெயின்ல இருந்துட்டு ஒரு வேரியேஷன் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ எப்படி பண்ணணும்? இது வந்து உங்களோட லோயர் பாடி வந்து அதாவது உங்களோட லெக், உங்களோட தை மசில்ஸில் உள்ள ஃபேட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் உங்களோட பெல்லி ஃபேட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அகெயின் இந்த மாதிரி கேட் கவ் போஸ் வந்ததுக்கப்புறமா உங்களோட ஹிப் லிஃப்ட் பண்ணும் மவுண்டெயின். ஓகே, ஸோ இதுதான் மவுண்டெயின். இந்த போர்ஷன் வந்ததுக்கப்புறமா உங்களோட opposite hand and opposite leg touch பண்ண போகிறீங்க. ஸோ எப்படி ப்ரீத் இன் பண்ணிக்கோங்க அண்ட் ப்ரீத் அவுட் பண்ண சொல்ல உங்களோட ரைட் நீயால் லெஃப்ட் எல்போ டச் பண்ணும். Then again back, again breathe in and breathe out, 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 breathe in and breathe out. So இப்போ நம்ம பண்ணோம் இல்லையா? ஸோ இதே சீக்வன்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மினிமம் ஒரு 20 கவுண்ட்ஸ். ஸோ ரிப்பீட்டடாக 20 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. Then again continue பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் நம்ம பண்ண சொல்லியும் உங்களுக்கு நல்லா உங்களோட ஃபேட் வந்து ரெடியூஸ் பண்ணுறதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். தேர்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா லிசார்ட் போஸ் அண்ட் அதோட வேரியேஷன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இதுவுமே சேம் அதே மாதிரி தான் நீங்கள் கேட் கவுலேருந்து தான் வந்து போஸ்டர் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டேபிள் டாப், அதாவது கேட் கவ் பொசிஷன் வந்துருங்க. ஸோ இதில் இருந்து உங்களோட லெக் எக்ஸ்டெண்ட் பண்ணும். ஸோ ஓகே, டோ ஹோல்ட் பண்ணி நீ லிஃப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் எப்படி வந்து லிசார்ட் வரணும் அப்படின்னா உங்களோட ரைட் லெக் எடுத்துகிட்டு வந்து உங்களோட ரைட் பாம்க்கு க்ளோஸாக கீழே வைக்கணும். ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களோட லெஃப்ட் லெக் எடுத்துகிட்டு வந்து உங்களோட லெஃப்ட் பாம்க்கு க்ளோஸாக கீழே ட்ராப் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக பண்ண போகிறீங்க. Okay, so 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, so இப்போ பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த சீக்வன்ஸ் வந்து நீங்கள் ஒரு 20 கவுண்ட்ஸ் வரைக்குமே ரிப்பீட் பண்ணலாம். ஸோ இது ரிப்பீட் பண்ணாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களோட கோர் மசில்ஸ் நல்லா என்கேஜ் ஆகும் அண்ட் உங்களோட தை ஃபேட்டும் ரெடியூஸ் பண்ணுறதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதை ரிப்பீட்டடாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர்த்தாக பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா காளியாசன் அண்ட் காளியாசனோட வேரியேஷன். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அண்ட் காளியாசன் பண்ணுறதுக்கு உங்களோட லெக் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸோ மினிமம் ஒரு 2 ஃபீட்ஸ்லேருந்து 3 ஃபீட்ஸ் டிஸ்டன்ஸில் உங்களோட லெக் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்படி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஸோ என்னோட ரைட் ஃபீட் வந்து ரைட் சைடில் டேர்ன் பண்ணும். Then left feet turn to the left side. So இந்த மாதிரி டேர்ன் பண்ணிக்கோங்க. And raise your hands up, breathe in. Hand மேலே ரைஸ் பண்ணி உங்களோட ஃபிங்கர்ஸ் இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்டர்லாக் பண்ணிவிட்டு ப்ரீத் இன் பண்ணுங்கள். அண்ட் ப்ரீத் அவுட் பண்ண சொல்ல இப்படி இன்வெர்ட் பண்ணிவிட்டு உங்களோட நீ பெண்ட் பண்ணி உங்களோட hip maximum drop. So drop your hip down, breathe out. Again up, breathe in and breathe out, drop your hip down. உங்களோட ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஓகே, ஸோ அண்ட் உங்களோட நீ வந்து இப்படி பெண்ட் பண்ண சொல்ல உங்களோட டோ தாண்டி வெளியே போகக்கூடாது. ஸோ அதே மாதிரி உங்களோட நீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டோவோட அலைன் ஆகிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கால் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போது டவுன் பண்ண சொல்ல என்னோட நீ பாருங்கள், நீலேருந்து ஆங்கிள் வரைக்கும் ஒரே லைனில் தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களோட நீ வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது, டோ தாண்டி வெளியே போகக்கூடாது. அண்ட் உங்களோட நீ வந்து உங்களோட செகண்ட் டோவோட ஒரே அலைன் ஆயிருக்கணும். ஸோ இதுதான் போஷர். அதே மாதிரி உங்கள் பாடி பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட்டில் வரக்கூடாது, உங்களோட கோர் என்கேஜ் பண்ணி உங்கள் பாடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஓகே, ஸோ இப்போது ஒரு லாஸ்ட்டாக ஒரு ரவுண்ட் மட்டும் பண்ணலாம். ஸோ ரைஸ் your ஹேண்ட்ஸாக ப்ரீத்திங், உங்களோட ஃபிங்கர்ஸ் இன்டர்லாக் பண்ணுறீங்க அண்ட் இன்வெர்ட் பண்ணுறீங்க. இன்வெர்ட் பண்ணிகிட்டே உங்களோட நீ ட்ரா பண்ணி ஹிப் ட்ரா பண்ணும். நீ பெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஹிப் ட்ரா பண்ணும். So maximum drop your hip down. So இதில் ஒரு 10லேருந்து 20 கவுண்ட்ஸ் வரைக்கும் ஸ்டே பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்கள் பாடி அப்படியே நல்லா வைப்ரேட் ஆகிறது ஃபீல் பண்ண முடியும். Okay, so after 10 or 20 கவுண்ட்ஸ்க்கு அப்புறமா ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு அண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காளியாசன். ஸோ இப்போ நம்ம வந்து வாரியர் 2 அண்ட் அதோட வேரியேஷனில் டைனமிக் ஃப்ளோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வாரியர் 2 வந்து நம்ம பண்ணுறதுக்கு உங்களோட லெக்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. Spread your legs.
அண்ட் உங்களோட right feet turn to the right side and left feet நல்லா வைட் பண்ணிக்கோங்க, மேக்ஸிமம் வைட். அண்ட் உங்களோட ரைட் நீ பெண்ட் பண்ணி மேக்ஸிமம் உங்களோட ஹிப் இப்படி ட்ரா பண்ணுற மாதிரி ஹோல்ட் பண்ணும். அதுக்கப்புறமா உங்களோட ஹேண்ட் வந்து இப்படி ஷோல்டர் லெவல் ஓப்பன் பண்ணுங்கள். Okay, maximum hip drop. So இதுதான் இனிஷியல் பொசிஷன். ஸோ இதில் ப்ரீத் இன் பண்ணிவிட்டு அண்ட் உங்களோட ரைட் ஹேண்ட் ரைட் தையில் ட்ரா பண்ணும், left hand over the ear இப்படி ஸ்ட்ரெச் பண்ணும். ஓகே, ஸோ இது 1 அண்ட் 2 பண்ண சொல்ல அகெயின் உங்களோட லெக் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. இப்போது ரைட் லெக் வந்து இன்சைட், லெஃப்ட் லெக் வந்து out side. Left knee bend பண்ணும் and open your hand to the shoulder level, breathe in and drop your left hand down and right hand over the ear. Okay, இதுதான் 2. ஸோ இப்போ நம்ம இதையே மாறி பண்ணணும். So again come to the center and change to the right, again center and left. Okay, so இப்போ பண்ண பார்த்தீங்களா, இதுதான் வந்து டைனமிக் ஃப்ளோ. ஸோ ரிப்பீட்டடாக ஒரே போஸ்சர் வந்து ரிப்பீட்டடாக பண்ணுறது. இது வந்து உங்களுக்கு கார்டியோவும் ஃபங்க்ஷன் ஆகும், ஸ்ட்ரென்த்தனிங்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் உங்களோட கலோரிஸ் பேர்ன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் நம்ம ரெகுலராக நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸில் நம்ம பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து weight loss ஆகிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும். ஓகே, இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் ஈஸியாக weight loss பண்ண முடியும்.